முதல் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்கள் கைகளை தேய்த்து, உள்ளங்கைகளை தேய்த்து ஒவ்வொரு விரல்களையும் சுறுசுறுப்பேற்றி கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஓம் சொல்லிக்கிட்டு இருங்க. இப்போ தோள்பட்டையில் கை வைத்து சொக்குரே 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 என்று 21 முறை சொல்லிக் கொண்டிருங்கள். அப்புறம் ஹொசன்னா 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 என்று 21 முறை சொல்லிக் கொண்டிருங்கள். அடுத்தது சைகைக்கே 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 என்று 21 முறை சொல்லிக் கொண்டிருங்கள். இதுபோல் தேவையான சிம்மல்களை அனைத்தும் அவர்களுக்கு இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கணும். சொல்லிக்கிட்டு போயிடலாம். கையிலேருந்து அந்த சிம்மல் போவதாகவும் இந்த கையிலேருந்து உங்கள் வேவ்ஸ் அவங்களுக்கு இறங்குவதையும் கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் உச்சந்தலையில் கை வைத்து சொக்குரே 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 என்று 21 முறை செய்து கொண்டிருங்கள். அடுத்தது சைகைக்கே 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 என்று 21 முறை சொல்லிக் கொண்டிருங்கள். அடுத்து ஹொசன்னா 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 என்று 21 முறை சொல்லிக் கொள்ளுங்கள். இவ்வாறு ஒவ்வொரு முறையும் தேவையான சிம்மல்களை சொல்லிக் கொண்டிருங்கள். அதற்கு நோயாளியோட சோத்தங்கை பக்கம் வந்துட்டு அவர்கள் ஆக்கினை சக்கரத்தில் கையை வைத்து சொக்குரே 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 என்று 21 முறையும், ஹொசன்னா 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 என்று 21 முறையும், சைகைக்கு சைகைக்கு என்று 21 முறையும் மற்றும் தேவையான சிம்மல்களை 21 முறையும் சொல்லி செய்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்தது விசுத்தி சக்கரம். விசுத்தி சக்கரத்தில் கைகளை வைத்து சொக்குரே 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 என்று 21 முறையும், ஹொசன்னா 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 என்று 21 முறையும், சைகைக்கே சைகைக்கே என்று 21 முறையும் சொல்லிக் கொண்டிருங்கள். இதுக்கு தேவையான சிம்மல்களை சேர்த்து சொல்லிக் கொள்ளுங்கள். அடுத்தது ஆகின சக்கரம். அதுக்கு அடுத்தது சக்கரத்தில் கை வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே கை வைத்து சொக்குரே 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 என்று 21 முறையும், ஹொசன்னா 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 என்று 21 முறையும், சைகைக்கு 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 என்று 21 முறையும் சொல்லிக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது மணிபூர்வ சக்கரம். மணிபூர்வ சக்கரத்தில் சொக்குரே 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 என்று 21 முறையும், சைகைக்கு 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 என்று 21 முறையும் சொல்லிக்கொள்ளுங்கள். அடுத்தது ஹொசன்னா ஹொசன்னா என்று 21 முறை சொல்லிக்கொள்ளுங்கள். இவனை தேவையான சிம்மல்கள் அனைத்தும் சொல்லிக்கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தது சுவாதிஷ்டான சக்கரம். சுவாதிஷ்டான சக்கரத்தில் கை வைத்து சொக்குரே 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 என்றும், ஹொசன்னா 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 என்றும், சைகைக்கு சைகைக்கு என்றும் சொல்லிக்கொள்ளுங்கள். அடுத்தது மூலாதார சக்கரம். மூலாதார சக்கரத்தில் சொக்குரே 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 என்றும், சைகைக்கு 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 என்றும் சொல்லிக்கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தது உச்சந்தலை சக்கரங்களை தவிர மற்ற சக்கரங்களை சொக்குரே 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 என்றும், சைகைக்கு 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 என்றும், ஹொசன்னா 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 என்றும் இவ்வாறு தேவையான சிம்மல்களையும் சொல்லி அவர்களை செய்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது விசுத்தி சக்கரம். சுக்குரே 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 ஹொசன்னா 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 சைகைக்கு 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 என்று ஒரு முறை 21 முறை 21 முறை சொல்லிக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது அநாகத சக்கரம். சுக்குரே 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 ஹொசன்னா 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 சைகைக்கு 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 என்று 21 முறை ஒவ்வொரு சிம்மல்களும் சொல்லிக் கொள்ளுங்கள்.
அடுத்தது அநாதக சக்கரம். சொக்குரை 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 ஹொசன்னா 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 ஏன்னா சைகைக்கு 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 என்று 21 முறை சொல்லிக் கொள்ளுங்கள். அதுக்கடுத்தது மணிபூர சக்கரம் அங்காவது பாதி ஒவ்வொரு முறையும் 21 முறை 21 முறை சொல்லி செவில் செய்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்தது சுவாதிஷ்டான சக்கரம். சுவாதிஷ்டான சக்கரத்தில் 21 முறை சொக்குரை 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 என்றும் ஹொசன்னா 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 என்றும் சைகைக்கு சைகைக்கு என்றும் சொல்லிக் கொள்ளுங்கள். அடுத்தது மூலாதார சக்கரம். மூலாதார சக்கரத்தில் சொக்குரை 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 என்றும் சைகைக்கு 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 என்றும் 21 முறை சொல்லிக் கொள்ளுங்கள். அதுக்கடுத்து இவர்களுக்குள்ள உள்ள உள்ள இதுகள் எல்லாத்தையும் சொல்லி கழுத்து எல்லாத்தையும் ஒரு பாதாள லோகா என்று ஒரு இடத்தில் போட்டுக்கொள்ளுங்கள். பாதாள லோகா என்று சொல்லி அது போட்ட இடத்தை பழையபடி நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். கைகளை ஆட்டி சொல்லிக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது உங்கள் கைகளிலிருந்து உங்களுக்கு கோல்டன் சர்க்கிள் ஒன்று ஒரு உடம்பை சுற்றி ஒரு கோல்டன் சர்க்கிள் போடுங்கள். கோல்டன் சர்க்கிள் போட்டு காலையில் இந்த சர்க்கிள்குள்ளே அவர்கள் இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது அவங்கள கராத்தே சாப் என்று உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லக்கூடிய கராத்தே சாப் கராத்தே சாப் கராத்தே சாப் என்று 3 முறை சொல்லி பழையபடி தேவிக்கு பிரார்த்தனை செய்து நன்றி கூறி உங்கள் ட்ரீட்மெண்ட்டை முடித்துக் கொள்ளுங்கள்.